நான் என்ன கேட்குறேன்னா, எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்சி நடக்குது, இது திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு வீராவேசம்லாம் ஒருத்தர் பேசினார் மேடையில்.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்னு சொல்லி புல்லரிச்சு சில்லறை எல்லாம் சத்தர விட்டாங்க. எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்துறேன் அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு அவருக்கு ஆதரவா பேசினவங்க எல்லாம் கூட இன்னைக்கு அவருக்கு எதிர்த்த மனநிலையில வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு ஆட்சி செஞ்சிருக்காரு அப்படின்னா இந்த கொம்பன் அப்படின்றவன் யாருன்னு தான் தெரியல. எனக்கு தெரிஞ்சு முதல்வர் வந்து மு க ஸ்டாலின் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கடைசி காலத்துல அவர் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. முதல்வர் ஸ்டாலினுக்கு திறமை இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு. காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, உளவுத்துறை கட்டுப்பாட்டில் இல்லை. எந்த துறை தான் அவர் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் துறை மட்டும்தான் அவர் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் தான் டெட்ரா பாக்கெட் கொண்டு வரலாம், நைன்டி எம்எல் கொண்டு வரலாம், வந்து கோதுமை பீரை வந்து வெளியிடலாம், எஸ்என்ஜே விளம்பரம் பண்ணலாம், எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் எஸ்என்ஜே விளம்பரம். என்னடா அது பால்டாயினா குடிச்சு சாவுங்கன்னு சொல்லி விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா என்னன்றதே ஒன்றும் புரியல. இந்த மாதிரி எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இங்கே தமிழ்நாட்டில் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னா, பாரஞ்சித் இன்னைக்கு ஏதோ பொங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன், திருமாவளவன் ஏதோ பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் முதற்கொண்டு எல்லாருமே என்னென்னவோ பேசிட்டாங்க. இவங்கெல்லாம் அந்த கேட்டகரியில் சேர மாட்டாங்களா? இல்லை இதுக்கும் வந்து மௌனம் சாதிப்பீங்களா? சரி, ஸ்டாலின் அவருக்கு திறமை இல்லைங்க, அவரால் எந்த துறையும் கட்டுப்படுத்த முடியல, அவருடைய கண்ட்ரோலில் எதுவுமே இல்லை, அவருடைய கட்டுப்பாட்டை மீறி தான் எல்லாமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதிகாரிகள் ஆட்டு விற்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் ஆடிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு இல்லை அப்படின்னே வச்சுக்குவோம். அடுத்து யாருங்க? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துடலாமா? கத்துக்குட்டிங்க. சனாதனத்தை பற்றி எப்போ பேசணும், எங்கே பேசணும், அதை எப்போ பேசக்கூடாது, எங்கே பேசக்கூடாதுன்னு கூட தெரியல. இவர் வந்து அடுத்த முதலமைச்சராகி இதை கட்டுப்படுத்துவாருன்ற நம்பிக்கையெல்லாம் வந்து திமுக காரங்களுக்கே கிடையாது. என்ன ஜால்ரா அடிக்கலாம், சைஞ்சா போடலாம், அவர் தான் அடுத்த எதிர்காலம் திமுகவுக்குன்னு சொல்லி உருட்டலாம். ஆனால் அதுக்காக அவர்கிட்ட ஆட்சி கொடுத்தலாம் அப்படின்றதுக்கு நான் உடன்பாடு இல்லை. சரி, யாருக்கு தாங்க கொடுக்கலாம்? திரும்ப எடப்பாடிக்கிட்டே கொடுத்தலாமான்னா வேண்டாம், திமுகவே ஆளட்டும், திராவிட மாடலே இருக்கட்டும். அண்ணன் துரைமுருகன் இருக்காரு, ஐம்பது வருஷம் சீனியர், ஐம்பது வருஷம் சட்டமன்றத்தில் இது வரைக்கும் இந்தியாவிலே யாரும் அந்த மாதிரி ஒரு சாதனையை வச்சிடல. ஒரு மாநிலத்துடைய சட்டமன்றத்தில் ஐம்பது வருஷம் உள்ள உக்காந்து ஒரு ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவராக வந்து வந்துகிட்டு இருக்கவர் துரைமுருகன் அண்ணன். எங்கள் மாவட்டத்துக்காரர் தான். அவருக்கு ஆளக்கூடிய திறமை இருக்கா? இவர் அதிகாரிகளை கட்டுப்படுத்துவாரா? இந்த கேள்விக்கெல்லாம் வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். கடந்த வருஷம் நினைக்கிறேன், வேலூர் மாவட்டத்தில் ஒரு மருத்துவமனையில் திடீர் ஆய்வு பண்ணுறாங்க மருத்துவத்துறை, நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அண்ணன் வந்து வந்திருந்தாரு, கூட துரைமுருகன் அண்ணன் வந்திருந்தாரு. அந்த ஒரு மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் நாய் கடிக்கும் பாம்பு கடிக்கும் மருந்து கிடையாது.
ஏன்னா அது ஒரு மலைப்பகுதி. அந்த இடத்துல அதிகமாக பாம்பு கடினால உயிரிழப்புகள் அதிகமாகுது. பாம்பு கடி அப்படின்றது சாதாரண விஷயம், நாய்க்கடி அப்படின்றது சாதாரண விஷயம். அந்த இடத்துல அத்தியாவசியமாக இருக்க வேண்டிய ஒரு மருந்து அது இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க அதிகாரிகள். வந்து அதில் ஸ்டாக்கே இல்லை. அதை மழுப்புறதுக்கு என்னென்னவோ பேசும்போது இவர் சொல்கிறாரு, ஏ தூக்கி அடியா, மாத்தியா, இவங்களாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணியா, தூக்கியா, சஸ்பெண்ட் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் அங்கேயே ரியாக்ட் பண்ணி பேசக்கூடிய ஆள். என்னதான் நக்கல் நையாண்டி பண்ணாலும் இது டாஸ்மாக்கில் வந்து கிக் இல்லை, அதனால வந்து ஏழைகள் சாராயத்தை தேடி போகிறாங்க அப்படின்னு பொறுப்பு இல்லாமல் பேசினாலும் இந்த அதிகாரிகளை கட்டுக்குள்ளே வச்சு சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்வாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கு இருக்கான்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். தென் என்ன, இன்னும் கொஞ்சம் மணல் கொள்ளை வந்து அதிகமாகும், ஊழல் அதிகமாகும், பையன் பேரில் சொத்து அதிகமாகும், பையனுக்கு வந்து கட்சிக்குள்ள அதிகாரம் அதிகமாகும். இதெல்லாம் அதிகமானாலும் மக்கள் கொஞ்சமாக நிம்மதியாக இருப்பாங்க. ஸோ அடுத்த மாற்றம் அப்படின்னு வரக்கூடியவங்க இங்கே வர வரைக்கும் இந்த ஒரு ரெண்டு வருஷமாவது இந்த மக்கள் செத்து போகாமல், இந்த மாதிரி கொலைகள் நடக்காமல், பதற்றம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா என்னுடைய சாய்ஸ் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அந்த இடத்துக்கு சரியாக இருப்பான்னு நினைக்கிறேன். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய மீதமுள்ள காலத்தை வந்து ஓய்வெடுத்து இந்த மக்களுக்காக ஏதாவது புத்தகம் புத்தகம் எழுதினாருன்னா அது நல்லா இருக்கும். இல்லைன்னா ஆலோசனை கொடுத்துக்கிட்டு, இல்லைன்னா கட்சி தலைவர் பொறுப்பை மட்டும் பொறுப்பாக பார்த்துக்கிட்டு கட்சியை வழிநடத்திக்கிட்டு அப்படியே இருக்கலாம். இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு இருக்கக்கூடிய தீர்வு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.